இப்போ இந்த எஸ்ஐஆரால வரக்கூடிய தேர்தலில் திமுகவுக்கு பாதிப்பு இருக்குமா? ஏன்னா ஒரு சைடு விஜய், ஒரு சைடு SIR, இப்படி பெரிய அழுத்தத்தோட திமுக தேர்தலை சந்திக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினாலு வருஷத்துக்கு பின்னோக்கி தமிழகத்தினுடைய வாக்காளர்களுடைய அந்த நிலைமை போயிருக்குன்னுலாம் சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க இதை?
SIR என்று சொல்லக்கூடிய இந்த வாக்காளர் தீவிர திருத்தத்தை
இப்போ திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதியான சேப்பாக்கம் தொகுதியில கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பதாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. இது உதயநிதி ஸ்டாலினுக்கு வைக்கக்கூடிய ஒரு செக்காவும் பார்க்கலாமா இதை?
அப்படிங்கிறதுல ஒரு ஒரு சூழ்ச்சி, இந்த இடத்துல ஒரு ஒரு சூழ்ச்சியை அவர்கள் செய்திருக்கிறாங்க. நீ வந்து நீ எப்படி ஜெயிக்க முடியும் உன்னால? உனக்கு கிரவுண்ட் இருந்தால் தானே ஜெயிப்ப, கிரவுண்டில் உனக்கான ஆள் இருந்தால் தானே ஜெயிப்ப. அப்ப அந்த இஸ்லாமியர் வாக்குகளை எல்லாம் வந்து எல்லா கட்சிக்குள்ளேயும் ஆள் அனுப்பிட்டான். இப்போ முற்போக்கு பேசுகிற, புரட்சிகரமான பொது உடைமை தத்துவம் பேசுகிற சிபிஎம் மாதிரி கட்சிகளிலே கூட தாங்கள் விரும்புகிற ஆட்சியை நம்ம சும்மாவே வந்து வந்து ஆர் என் ரவி எவ்வளவு ஆட்டம் போடுறாரு நமக்கு தெரியும், ஆளுநராக இருந்து கொண்டு.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த SIR அப்படிங்கிறது இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் தொண்ணூற்றி ஏழு லட்ச வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. அவர்கள் மேல்முறையீடுக்கும் ஒரு மாதம் கொடுத்தாலும் கூட, குறிப்பாக சென்னையில் திமுகவுடைய பெல்ட்டாக இருக்கக்கூடிய சென்னையில் அதிகமான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. அந்த சென்னையிலையுமே வந்து சேப்பாக்கத்தில் அதிகமான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறதாக சொல்கிறாங்க. இப்போ இந்த எஸ்ஐஆரால வரக்கூடிய தேர்தலில் திமுகவுக்கு பாதிப்பு இருக்குமா? ஏன்னா ஒரு சைடு விஜய், ஒரு சைடு SIR, இப்படி பெரிய அழுத்தத்தோட திமுக தேர்தலை சந்திக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினாலு வருஷத்துக்கு பின்னோக்கி தமிழகத்தினுடைய வாக்காளர்களுடைய அந்த நிலைமை போயிருக்குன்னுலாம் சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க இதை?
பாஜக தான் ஆளாத மாநிலங்களிலே தங்களுடைய ஆட்சியை கொண்டு வருவதற்கு SIR என்று சொல்லக்கூடிய இந்த வாக்காளர் தீவிர திருத்தத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள் என்பதை நாம் பீகாரின் வழியாகத்தான் அறிந்து கொண்டோம்.
ம்
அங்கு எப்படிப்பட்ட வாக்கு மோசடிகள் நடந்தது என்பதை நாம் வந்து தொலைதூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தோம். அங்கு நடந்த மிகப்பெரிய ஒரு பேரணிக்கு கூட வந்து இங்கிருந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ராகுல் காந்தியோடு கலந்து கொண்டார். நம்ம அந்த வாக்காளர் திருத்தத்தின் வழியாக எதை அடைய வேண்டுமோ அதை பாஜக பீகாரிலே அடைந்து விட்டது. தேஜஸ்வி யாதவை தோற்கடித்தார்கள், ஆட்சி வரவிடாமல் தோற்கடித்தார்கள்.
ம்
இப்ப இங்கே தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னா, எதுல கை வச்சிருக்கிறான்னா, இறந்தவர்களை நீக்குவதில் நமக்கு எந்த ஆட்சேபனையும் யாருக்கும் இருக்க முடியாது.
ஆமா.
அது காலங்காலமாக தேர்தல் ஆணையம் ஜவஹர்லால் நேரு காலத்திலே தொடங்கி, முதல் தேர்தல் நடந்த காலத்திலே தொடங்கி, ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் காலகட்டங்கள் தொடங்கி இந்த தீவிர திருத்தங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த முறை எங்கே விளையாடுறாங்கன்னா, இவர்களுக்கான விளையாட்டு மைதானம் எங்கே நிகழ தொடங்குறதுன்னா, இந்த நிரந்தர முகவரி இல்லாதவர்கள்.
ம்.
இப்போ வந்து நான் வந்து மானாமதுரைக்காரனா இருப்பேன், சென்னையில வந்து மீடியாவுக்காக வந்து நான் பணிபுரிவதற்காக இங்கே வந்திருப்பேன்.
ம்.
ஒவ்வொரு ஊருக்காரனுமே நீங்க பாத்தீங்கன்னா சென்னையில குடியிருக்கக்கூடிய ஒரு கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அதுல ஏறத்தாழ வந்து ஒரு ஒரு அறுபது லட்சம் பேருக்கு மேலானவர்கள் வெளியூர்காரர்களாக தான் இருப்பாங்க.
ம். ம். ம்.
மீதம் இருப்பவர்களும் அவன் அருகில் இருந்தவர்கள், காஞ்சிபுரம், இங்கே திண்டிவனம், அப்படி கொஞ்சம் கொஞ்சமா குடியேறியவர்கள் தான்.
ம்.
கடந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா, பிரிட்டிஷ் காலத்துல பாத்தீங்கன்னா மயிலாப்பூர் ஒரு தனி ஊரு, திருவல்லிக்கேணி ஒரு தனி ஊரு.
ஆமா. ம்.
இப்ப நம்ம இந்த போஸ்டலுடைய பின்கோடுல ஒவ்வொரு நம்பர் போடுறான்ல, ஒவ்வொரு நம்பர் ஒரு ஊரு.
ம். ஆமா.
இப்ப நான் இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து சூளைமேடு, சென்னை தொண்ணூத்தி நாலு, தொண்ணூத்தி நாலு ஊரு சேர்ந்திருக்கான்.
ம்.
நான் தொண்ணூத்தி நாலாவது கிராமத்துக்காரன்னு அர்த்தம் அர்த்தம் பல ஊர்களை ஒன்று திரட்டி தான் வந்து அவன் ஒட்டு ஒரு ஊர் நம்ம சொல்றோம்.
ம்.
ஆக்சுவலாக சென்னைங்கிறது மூணு மாவட்டம்.
ம்.
அப்போ அவர்கள் என்ன செய்கிறார்கள்னா, இந்த நிரந்தர முகவரி இல்லாதவர்களுக்கு இயல்பாகவே சில சிக்கல்கள் இருக்கும்.
ம்.
வாடகை வீட்டில் குடியிருக்கிறவனுக்கு, சொந்த வீடு இல்லாதவனுக்கு, அவங்கள தான் இந்த முறை குறி வச்சு வேட்டையாடிருக்காங்க.
ம்.
இந்த குளறுபடிக்கு ஏற்கனவே இதே பிரச்சனையை தான் நம்ம பீகார்ல சந்திச்சோம்.
ம்.
ஜீரோ ஜீரோ ஜீரோலாம் போட்டுட்டு இருந்தாங்க. என்னடான்னு கேட்டோம்னா, இந்தியா வல்லரசாகி வல்லரசாகி விட்டது, டிஜிட்டல் இந்தியா பிறந்து விட்டதுன்னு யார் சொன்னாங்களோ அவன் அதே அரசாங்கத்தினுடைய குரலை குரலாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் என்ன சொன்னான்னா, தங்குவதற்கு வீடற்றவர்கள், பாலத்துக்கு கீழே படுத்து கிடக்கிறவன் அப்படிங்கிறவனை தான் நாங்கள் ஜீரோ ஜீரோன்னு போட்டோம், அவங்களுக்கும் வாக்குரிமை இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ஆமா. ம்.
இப்ப நமக்கு என்னன்னா, இந்த முகவரியில உறுதி செய்யப்பட முடியாதவர்கள், வாடகை வீட்டிலே வசிக்கிறவர்கள். இப்ப நீங்க எல்லாருமே வாடகை வீட்டுக்கான அக்ரிமெண்ட் போட மாட்டான், டாக்குமெண்டா மாற்ற மாட்டான்.
ஆமா.
இப்ப நீங்க ஒரு லயன் வீடு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சிறிய வீடு வந்து மொத்தமாக கட்டி விட்டுருப்பாங்க.
ம்.
அவன்லாம் அக்ரிமெண்ட்லாம் போட மாட்டான்.
ம்.
பத்தாயிரம் ரூபா இருபத்தஞ்சாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுப்பான், முப்பதாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுப்பான், மாச வாடகை உனக்கு ஐயாயிரம் ரூபா அப்படின்னா அக்ரிமெண்ட்லாம் இருக்கவே இருக்காது.
ம்.
இப்போ ப்ராக்டிக்கலாக அக்ரிமெண்ட் இல்லாதவன், ஆவணங்கள் இல்லாதவன், ஐடி கார்டு இல்லாதவன், எப்படி ஏதாவது ஒன்றில் பிழை இருந்துச்சுன்னா அவனை வாக்காளர் பட்டியல் விட்டு தூக்கு அப்படிங்கிறதுல ஒரு ஒரு சூழ்ச்சி இந்த இடத்துல ஒரு ஒரு சூழ்ச்சியை அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
இந்த சூழ்ச்சியின் வழியாக இப்ப நீங்க போன சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான வாக்கு வித்தியாசம் எவ்வளவு? மூன்று சதவீதம் தான்.
ம்.
அது வாக்கு எண்ணிக்கை எவ்வளவுன்னு கணக்கு போட்டா வெறும் பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள் தான்.
ம்.
இப்ப தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களை தூக்குனது மூலமாக இவர்கள் என்ன சித்து விளையாட்டை விளையாட விரும்புகிறார்கள்? இப்ப நீங்க உதாரணத்திற்கு இப்ப இந்த பக்கம் வந்து விஜய் கட்சி ஆரம்பிக்கிறார், அப்போ விஜய் கட்சி ஆரம்பிக்கிற போது என்ன பண்ண, இவனே செட் பண்றான்.
ம். ம்.
அவருக்கு இருபத்தஞ்சு சதவீத வாக்கு இருக்கு, முப்பது சதவீதம் வாக்கு இருக்கு, இருபது சதவீதத்தை தாண்டிடுவாரு அப்படிங்கிறான்.
ம்.
அப்ப இன்னி இனிமே என்ன செய்வான்னா, தேர்தல் நடக்கிற போது ஏண்டா வாக்கு சதவீதம் சரிந்தது, அதிமுகவுக்கு ஏன் சரிந்தது அல்லது திமுகவுக்கு ஏன் சரிந்தது, தமிழ்நாட்டினுடைய முதன்மை கட்சிகளாக இருக்கிற திமுக அதிமுகவுக்கு பல இடங்கள்ல தோற்று போனது அப்படின்னு ஒரு கணக்கு காட்டுவதற்கு புதிதாக தமிழக வெற்றி கழகம் வந்ததுனால வாக்கு சதவீதம் அங்கு சிதறி விட்டது என்று சொல்வதற்கான காரணத்தை முதல்ல உருவாக்கிட்டாங்க.
ம்.
ஒரு நேரேட்டிவ் செட் பண்றான்.
ம்.
எப்படி வந்து இந்த வாக்கு வந்து சிதறியது என்பதற்கு, திசை மாறியது என்பதற்கு பண்ணிட்டான். அதனால ஒரு தொங்கு நாடா, சாரி, இவர்கள் இப்ப என்ன திட்டம் போடுறாங்கன்னா, ஒரு தொங்கு சட்டமன்றம், யாருக்குமே பெரும்பான்மை இல்லாத ஒரு சட்டமன்றம் உருவாகிவிட்டது அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்தால் தாங்கள் விரும்புகிற ஆட்சியை நம்ம சும்மாவே வந்து வந்து ஆர் என் ரவி எவ்வளவு ஆட்டம் போடுறாரு நமக்கு தெரியும்.
ம்.
ஆளுநராக இருந்து கொண்டு ஆளுநருக்கான எந்த மாண்பையும் எந்த அரசியல் சாசனத்தையுமே ஒரு துளி அளவு கூட மதிக்காதவர், ஒரு நெல் முனை அளவு கூட மதிக்காதவர் எப்படி ஆட்டம் போடுறான்னு தெரியும்.
ம்.
இப்ப இவர்கள் என்ன செய்வார்கள்னா, பதவி பிரமாணம் என்கிற பேர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சூதாட்டத்தை, ஒரு குதிரை பேரத்தை நடத்துவதற்கு ஒத்திகை பார்க்கிறார்கள்.
ம்.
இப்ப நாம் ஆனா தமிழ்நாட்டில் என்னன்னா, திமுக காரர்கள் ஏற்கனவே ஓரளவுக்கு விழிப்புணர்வோடு வந்து களப்பணியிலே இருக்கிறார்கள், எல்லாம் செக் பண்றாங்க.
ஆமா. அவங்க தான் வார்டுகள்லாம் இருந்தாங்க. செக் பண்றாங்க.
இப்ப இந்த திருத்தங்களிலே என்ன குளறுபடி இருக்கிறது என்பதற்கான இந்த ஒரு மாத காலத்திற்குள்ள ஏதாவது மாற்றம் நிகழுமா என்பதை பார்க்கணும்.
ம்.
அப்புறம் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆறு கோடியே நாற்பது லட்சம் வாக்காளர்கள்ல ஏறத்தாழ நீங்க குறிப்பிட்ட அந்த தொண்ணூத்தாறு லட்சம்ங்கிறது ஒரு கோடியை கழித்து விட்டார்கள்.
ம்.
புதிய வாக்காளர்கள் சேர்ப்பு என்பது என்ன கணக்கில் வருது, அது குறித்து நமக்கு வந்து தகவல்கள் இல்லை.
ம்.
அதெல்லாம் வருகிற போதுதான் இதனுடைய இதற்குள்ள ஒரு சூழ்ச்சி ஒளிந்திருக்கிறது.
ம்.
பீகார் அளவுக்கு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் சந்தேகம்தான்.
ம்.
இங்கே வந்து ஃபாலோஅப்ல இருக்காங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு நிர்வாக ரீதியாக அவர்கள் என்ன மாற்றத்தை விளைவிக்கிறார்கள், என்ன பிளான் பண்ணியிருக்கிறாங்க, அதற்குள்ள என்ன, அதாவது சகுனிகள் ஒருபோதும் உங்களை போருக்கு அழைப்பதில்லை, மாறாக அவர்கள் நம்மை சூதுக்கு அழைக்கிறார்கள்.
ம். ம்.
ஒரு சூழ்ச்சி தொடங்கிவிட்டது, S I R என்கிற ஒரு சூழ்ச்சி தொடங்கிவிட்டது. இந்த சூழ்ச்சியின் வழியாக தேர்தலிலே ஒருவேளை ஆளுங்கட்சி வந்து பின்னடைவை சந்திக்கும் என்றால் அந்த பின்னடைவுக்கான காரணங்களும் ஏற்கனவே தயாராகிவிட்டது.
ம்.
எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம்.
இப்போ திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதியான சேப்பாக்கம் தொகுதியில கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பதாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி அப்படிங்கிறது பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடியது. இந்த நீக்கப்பட்டதுமே அவர்கள் நிறைய வெளியில போயிருப்பாங்க. அப்படிங்கும்போது இது உதயநிதி ஸ்டாலினுக்கு வைக்கக்கூடிய ஒரு செக்காவும் பார்க்கலாமா இதை?
திராவிட இயக்கத்தை பொறுத்த வரையில இந்தியாவிற்கே ஒரு மிகப்பெரிய சவாலாக அது இருக்கிறது.
ம்.
ஏன்னா உயர் சாதி நலன்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட சித்பவ பார்ப்பனர்களின் நலனுக்காக உருவாக்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் உயர் சாதி நலன்களை பாதுகாப்பதற்கு எல்லா கட்சிக்குள்ளேயும் ஆள் அனுப்பிட்டான். இப்ப முற்போக்கு பேசுகிற, புரட்சிகரமான பொது உடைமை தத்துவம் பேசுகிற சிபிஎம் மாதிரி கட்சிகளிலே கூட உயர் சாதி நலன்களை பாதுகாக்கக்கூடியவர்கள் பல பேர் உள்ள இருக்கான்.
ம். ம்.
அப்ப உங்களுக்கு வந்து ஆர் எஸ் எஸ் எல்லா திசைகளிலேயுமே பரவி கிடக்கிறது. எந்த கட்சியாக இருந்தாலும் அதனுடைய கண்ட்ரோலை வந்து நிர்ணயிக்க. இப்ப நீங்க தவெக தொடங்குகிறது அப்படின்னா தவெகவை வந்து இவங்க தான் நடத்துறாங்க, இவன் தான் முதலாளி, அமித்ஷாவோட கம்பெனி தான் அது அப்படின்னு ஒரு பக்கம் விமர்சனம் இருந்தாலும் நேரடியாகவே ஆர்எஸ்எஸ்ல இருந்து நேரடியாகவே அந்த இந்துத்துவ கோட்பாட்டிலே இருந்த நிர்மல்குமார் அங்க போறாரு.
ம். ம்.
அப்ப அவங்க அதே மாதிரி இந்த அருண்ராஜ் ஐஆர்எஸ் என்பவரும் அந்த பின்னணியிலிருந்து வந்ததாகத்தான் நம்ப தகுந்த வட்டாரங்கள் சொல்லுகிறது.
ஆனா திமுகலையுமே அது மாதிரியான ஆட்கள் இருக்கிறாங்களா?
இப்ப நீங்க தேமுதிகலையுமே நீங்க பாத்தீங்கன்னா, தேமுதிக மாதிரியான இயக்கங்கள்ல கூட நீங்க பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல கல்வி அமைச்சராக இருந்த மாஃபா பாண்டியராஜன் போன்றவர்கள் எல்லாம் ஆர் எஸ் எஸ் பிரமுகர்களை அங்கே வந்து டிசைடிங் அத்தாரிட்டியாக அந்த கட்சியினுடைய திசை வழியை யார் தீர்மானிக்க வேண்டும் என்கிற இடத்திலே கொண்டு போய் ஒரு ஆள் அங்கே வச்சிருவான்.
ம். ம். ம்.
திமுகவை பொறுத்தவரையில இதே விமர்சனத்தை திமுக மேல வைக்க முடியாது. என்ன காரணம் நான் சொல்றேன்னா, முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் மிக்கவர்களாக அவர்கள் மாற முடியாது.
ம்.
நீங்க எஸ் வி சேகரை சேர்த்தாலோ மைத்ரேயனை சேர்த்தாலோ மைத்ரேயன் சொல்லி தான் வந்து எல்லாமே நடக்கும் அப்படின்லாம் இங்க வந்து திமுகவில் பண்ண முடியாது.
ம். ம்.
திமுக எப்படிப்பட்ட இயக்கம்னா, அது வந்து வந்து குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்த ராஜாஜியோட கூட கூட்டணி போயிருக்கு.
ஆமா.
ஏன் பாஜகவோடையும் கூட்டணி போயிருக்கு.
ம்.
ஆனா அவர்கள் தனித்தன்மை விட மாட்டார்கள். அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான வித்தியாசம் தான்.
ம்.
நீங்க மைத்ரேயன் வந்து அதிமுகவுக்குள்ளே போகிற போது அவரு வந்து என்ன செய்ய முடியும்னா, ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருந்து அந்த கட்சியை உடைக்கிறதுக்கான பாலமாக இருக்கிற வேலையெல்லாம் இங்க சிறப்பாக செய்ய முடியும்.
ம்.
திமுகவை பொறுத்தவரையில டிசைடிங் அத்தாரிட்டி அவனுக்கு இருக்கிற மாபெரும் எரிச்சல் என்னன்னா, இந்த குடும்ப அரசியல்னா பேசுறான்ல, அதற்கு என்ன காரணம்னா அவர்கள் அந்த தனித்தன்மையை இழக்காமல் இருக்கிறார்கள்.
ம்.
அண்ணா வந்து கல்லறைக்கு போகிற போது இந்த இயக்கமும் கல்லறைக்கு போய்விட வேண்டும் என்று ஆசைப்படுது. இப்ப ஜெயலலிதா வந்து இறந்த போது அந்த இயக்கமும் ஏறத்தாழ நிலை குலைகிறது.
ம்.
விஜயகாந்த் இறந்த போது தேமுதிக நிலை குலைகிறதுல.
ம். ம்.
அண்ணா மறைந்த போது திமுக மறையவில்லை.
ஆமா.
அதை விட அதிகமாக ஆற்றலோடு வேலை செய்யக்கூடிய, அதிகமாக உழைக்கக்கூடிய கலைஞர் அதற்கு தலைமை பொறுப்புக்கு வருகிறார்.
ம்.
அது மாதிரி கலைஞர் மறைந்த போது திமுக மறையவில்லை. ஸ்டாலின் வந்து அதே அளவுக்கு வெற்றிகரமான இயக்கமாக அதை நடத்துகிறார். அதாவது க கலைஞரை விடவும் மிகவும் அபாயகரமானவர், ஆபத்தானவர், ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எச் ராஜா சர்டிஃபிகேட் பண்ணக்கூடிய அளவுக்கு தீவிரமாக ஸ்டாலின் செயல்படுகிறார்.
ம்.
அப்ப இந்த அரசாங்கம் வந்து கொள்கை ரீதியாக குடை சாய்ந்து விடும் என்று நினைப்பவர்களுக்கு அதுக்கான வாய்ப்பே இல்லை.
ம்.
இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, சேப்பாக்கம் தொகுதியில நீங்கள் குறிப்பிட்ட அந்த எண்ணிக்கை இருக்கு இல்லையா, அந்த எண்ணிக்கையிலே அவர் வெற்றி பெறுவார் என்கிறதா நம்மளுடைய கருத்து ஏற்கனவே உள்ளது.
ஆமா. அப்படிதான் வின் பண்ணியிருக்காரு.
அப்படித்தான் நடந்திருக்கிறது.
ஆமா.
அப்ப அந்த வாக்காளர்களை இல்லாமல் செய்வது, அந்த வெற்றியை வந்து நீங்கள் வந்து எப்படி நீங்க ஜெயிக்கிறீங்க பார்ப்போம்.
ம்.
நீ வந்து நீ எப்படி ஜெயிக்க முடியும் உன்னால? உனக்கு கிரவுண்ட் இருந்தால் தானே ஜெயிப்ப, கிரவுண்டில் உனக்கான ஆள் இருந்தால் தானே ஜெயிப்ப.
ம்.
அப்போ அந்த இஸ்லாமியர் வாக்குகளை எல்லாம் வந்து இப்போ பல ஊருக்காரன் வந்து குடியிருக்கிறான், அப்போ அவனுக்கு வந்து உரிய ஆவணங்கள் இல்லை, அதனால வாக்காளர் பட்டியல் வந்து நீக்கிட்டோம் என்று சட்டப்பூர்வமாக நீக்குவது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டு அவர்களுடைய சகுனி ஆட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்களோ என்கிற சந்தேகம் நமக்கு இருக்கிறது.
ம். இப்போ உதயநிதி அவர்கள் நேத்து பேசும்போது நீக்கப்பட்டவர்களையும் எப்படி இணைக்கணும், அதற்கான ஆவணங்கள் எப்படி சேகரிக்கணுங்கிறது மாதிரி நாங்க வந்து கண்டிப்பாக இந்த ஒரு மாத காலத்துல அதற்கான வேலைகளை முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்து இந்த S I R உடைய எதிர்ப்புலையும் தீவிரமா களமாடினது திமுக. அதே போல இந்த வார்டுகள்ல தன்னுடைய வாக்காளர்களை கவனமா வந்து பதிவு செய்ய வச்சதும் திமுக தான். மற்ற கட்சிகள் யாரையுமே நம்ம பார்க்க முடியல. அதே போல நேத்து இவருடைய ஸ்பீச்சும் இருக்கு அப்படிங்கும்போது இந்த ஒரு மாத காலம் அவங்களுடைய இது வந்து எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க?
இல்லை, இந்த ஒரு மாத காலம் வந்து மிக தீவிரமாக கண்காணிக்க வேண்டிய கட்டாயத்திலே தான் திமுக இருக்கிறது. ஏனால் திமுக வந்து எப்படியாவது திமுகவை வீழ்த்தி விட வேண்டும், அடுத்தடுத்த திமுகவினுடைய தொடர்ச்சி என்பது நிகழக்கூடாது.
ம். ம்.
அதுக்கு தான் அவங்க வந்து புதிது புதிதாக பல வேலைகளை செஞ்சு பார்க்குறாங்க. இப்போ திடீர்னு வந்து திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம் என்று சொல்வதாக இருக்கட்டும், இல்லை பல குழப்பங்களை விளைவிப்பதாக இருக்கட்டும், எல்லாவற்றிற்கு பின்னாடியுமே அவர்களுக்கு ஒரு நீண்டகால அஜெண்டா இருக்குது.
ம்.
அவர்களுக்கு உடனடியாக திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்ற முடியாது என்று அவர்களுக்கு தெரியும்.
ம்.
அவங்களே சொல்றாங்க, நான் ஐம்பது அறுபது வருஷம் போராடி தான் நாங்கள் பாபர் மசூதியை உடைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால ரொம்ப ஆபத்தான ஒரு சூழல், தமிழ்நாட்டிற்கு ஒரு ஆபத்தான சூழல் தான் இப்போ இருக்கிறது. அது ரொம்ப அலட்சியமாக கடந்து விட முடியாது.
ம். ம்.
திமுக இந்த ஒரு மாத காலம் விழிப்போடு இல்லை என்றால் திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்கான ஒரு ஆயுதம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்து விட்டால் நேரடியாக மாப்பிள்ளை அவர் தாங்க, சட்டை வந்து என்னோடதுங்கன்னு சொல்றது மாதிரி ரிமோட் கண்ட்ரோல் பாஜகவின் கையிலே போய்விடும். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்தால் ஒரு நாள் ரிமோட் கண்ட்ரோல் வந்து பாஜக கைக்கு போகாது. எனவே அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது என்பதற்காகத்தான் விஜய் போன்றவர்கள் உள்ளே வருகிறார்கள், மாறு வேடங்களிலே பல பேர் உள்ளே நுழைகிறார்கள். அதனால தமிழ்நாட்டை பாஜக என்கிற ஒரு புகை மண்டலம் சூழ்ந்திருக்கிறது, ஒரு மேகம் சூழ்ந்திருக்கிறது, அது ஒரு விஷமலையை பொழிவதற்கு காத்திருக்கிறது. இதை திமுக முறியடிக்க வேண்டும். இடதுசாரிகளாக இருக்கிறவர்கள் முற்போக்காளர். இதுலையும் இஸ்லாமியர்களுக்கு இருக்கிற பேராபத்து என்னவென்றால், எஸ்ஐஆரின் வழியாக அவர்களுடைய குடியுரிமை திருத்த சட்டத்திலே அவர்கள் இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் அல்ல, அவர்கள் குடியுரிமை ரத்து செய்வதற்கான வாய்ப்பாக மறைமுகமாக கொள்ளைப்புறமாக இந்த சட்டத்தை பயன்படுத்துகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு இருக்கிறது. அதை உறுதி செய்கிற விதமாக பல பேரை வந்து நீங்கள் அகதிகள் முகாமிலே கூட அடைப்பதற்கான ஆபத்து இருக்கிறது. நமக்கு அதாவது திமுகவிற்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை இழப்பதற்கான வாய்ப்பு என்று சொன்னால் இஸ்லாமியர்களை பொறுத்தவரையில அவர்களை பொறுத்தவரையில குடியுரிமைக்கே ஆபத்து என்று சொல்லக்கூடிய அளவு இருக்கிறது. எனவே மிக விழிப்போடு இருக்க வேண்டிய நேரம்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.